வணக்கம் வணக்கம் மறு தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இந்த ப்ரொமோ ஒன்ல வந்து வினோத் அவர்கள் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு அப்படிங்கறத பார்க்க முடிஞ்சுது. அதுவும் ஆதிரைக்கு ஏதாவது கொதித்து எழுகிறார் அப்படிங்கறத ரொம்ப பாக்குறது சங்கடமா இருக்கு. என்னடா அது, இது வரைக்கும் ப்ரொமோல பெருசா வந்தது இல்லை. அவர் எப்பயாவது ஒரு தடவை வருவாரு, அதுவுமே அவரோட டாபிக்கா இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படிப்பட்ட நபர் வந்து இப்படி வந்து பயங்கரமா சண்டை போடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கும் கோபம் வரும்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவங்க அவர் பே ஏதோ உட்கார்ந்து இருந்தார். அப்ப வந்து ஏய் இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க போல இருக்கு ஆதிரை. அதுதான் பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. என்ன ஏங்கிற அப்படின்னு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாரு. அதே போல வாட்டர் மேலன் வெளில போறது காரணமே இவர் தான், இவ இவர் தான் கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி அமுச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பழிய வேற போடுறாங்க ஆதிரை. வெளியில இருந்து சொன்னா வந்து சொன்னா நம்புவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இருந்துச்சு. ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அது நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. வினோதை பொறுத்த வரைக்கும் ப்ரமோல பெருசாலாம் வந்தது இல்லைங்க, ஆனா ஓட்டிங்ல சூப்பரா இருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் இறங்கி அடிக்கல இன்னும், ஆனாலும் அவர் நம்பர் ஒன்ல ஓட்டிங்ல இருக்காருன்னா அவருடைய திறமைகள், பாட்டு திறமை, எழுதுற திறமை, எல்லாரோட ஜாலியா பேசுறது, குரூப்பிசம் இல்லாம இருக்கிறது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்ல முடியுங்க. அதை தாண்டி அவருக்கு வந்து ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. அந்த கருத்துக்களை வந்து அவர் எப்பவுமே வந்து பதிவு பண்ண தவறுறது இல்லை. அதே போல யார் மேல தப்புனாலும் நேரடியா குற்றச்சாட்டை சொல்றவரு வெளியில போய் அதை பத்தி யோசிக்கவே மாட்டாரு. அப்படிப்பட்ட நபர் தான் வினோத். பார்வதியோட சண்டையா பார்வதி கிட்ட இறங்கி அடிப்பாரு, கமருதிட்ட சண்டையா கமருதினையே லிவிங் ஏரியாலே அடிச்சிருக்காரு. இப்படி எல்லாருமே அடிச்சிருக்காரு. அது திவாகரோட அடிக்கடி சண்டை நடக்கும். ஆனா ரெண்டு பேருக்கு ஏழாம் பொருத்தமா இருக்கும். இப்ப திவாகர் வெளியில போனது காரணமே வந்து ஆதிரை சொன்னது வந்து வினோத் தான். எங்க வினோதோட அவர் ஜாதியெல்லாம் பேசுவாரு, இஷ்டத்துக்கு பேசுவாரு, கேமரா முன்னாடி போய் பண்ணிக்கிட்டே இருக்காருன்ற பிரச்சனையில தான் திவாகர் வெளில அனுப்பிச்சாங்க. உடனே வந்து அதுக்கு வினோத் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆதிரைக்கு இன்னும் கேம் புரியவே இல்லை, மக்களே புரிஞ்சுக்கல, அவங்க எப்படி கேம் புரிஞ்சுப்பாங்கிற மாதிரி தான் இருக்கு. சோ இதை தாண்டி இன்னொரு விஷயம் யோசிச்சு பாத்தீங்களா, ஆதிரை பொறுத்த வரைக்கும் ஆதிரை இன்னும் கேமே ஆரம்பிக்கல, அது என்னமா வினோதோட ஆரம்பிச்சிட்ட நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பாக்கலாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் வினோத் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காரு. பட் சில சில இடங்கள தவறுகளும் பண்றாரு. நைட் வந்து சட்டை கட்டி கருப்பு கோட்டை போட்டு தலை தலை முடிய போட்டுன்னு ஆடி அறிஞ்சு எல்லாரையும் பயமுறுத்தினாரு. பட் அதெல்லாம் தப்பு அப்படிங்கிறது நான் இப்ப நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. பட் அதை தாண்டி சில விஷயங்கள் பண்றதும் தவறுதான். ஆனா அதை மீறி இப்ப வினோத் பிரமோல வந்திருக்காருப்பா, அது சந்தோஷமா இருக்கு அப்படின்றச்ச நல்லதா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ இது வினோத் நல்லா பண்றாரோ இல்லையோ, ஆனா கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கறது வந்து பார்க்க முடியுது. ஏன்னா ப்ரொமோலே வராரு அப்படின்னா இப்ப இனிமேல் வந்து இறங்கி ஆட ஆரம்பிச்சிடாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ வினோத் பற்றி உங்கள் கருத்து என்ன? யார் மீது தவறு, ஆதிரை மீதா அல்லது வினோத் மீதாங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நிச்சயமா அதை பத்தி நம்ம பேசுவோம். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. நன்றி.